ஜோசியத்தை நம்ப வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு விதி, தற்கொலை சாக மாட்டாங்கன்னு எவன் கா எவன் காதுலையாச்சும் எவன் வாயிலையாச்சும் அந்த வார்த்தையை வாங்கி பொழைச்சுக்க போறாங்க. கிரகங்களுடைய பேசிக்ல இந்த கையை பிரிச்சுக்கிறோம். ஆனா கிரகங்களுக்கும் கைக்கும் தொடர்பு இல்லை.
ம். இல்ல.
ரேகைகள் டிஃப்ரெண்டா இருந்துச்சுன்னா அந்த தன்மை அடி வாங்க போகுதுன்றது அர்த்தம். இது மட்டும் பேசிக்கா புரிஞ்சுட்டா போதும்.
ம்.
சுழல், சங்கு, திரிசங்கு, இது மாதிரி ரேகைகள் பதினோரு ரேகை இருக்கு. கை ரேகை தற்காலிகமான பிரச்சனைகளை சொல்லும்.
ம்.
ஏன்னா சில ரேகைகள் இந்த ஆயில் ரேகை அடிபட்டா நம்மளுக்கு வந்து குடும்ப வாழ்க்கை சரியில்லைன்னு சொல்றோம். ஒரு ஒரு ஆளையே பார்க்காம, சரிங்களா, அவருக்கு எப்பயுமே நடக்கக்கூடிய தகவல்ல சொல்லணும் அப்படின்னா ஜாதகம் தான் பெஸ்ட்.
ம்.
துல்லியம் என்பது ஜோசியத்துல கிடையாது. காரணம் என்னன்னா ஒவ்வொரு வாழ்க்கையும் தனித்துவம் தான்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
இப்ப வந்து எல்லாருக்குமே வந்து சார் நீங்க சொன்னது எல்லாமே எங்களுக்கு வந்து நாங்க கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சது. இருந்தாலும் வந்து இத நாங்க எப்படி நம்புறது அப்படின்னு ஒரு கேள்விக்குறி வருது.
நம்பாதீங்க, அவ்வளவுதான். நான் சொல்றது நம்பணும், எனக்கு என்னங்க அவசியம்?
<laughs> ம்.
இப்ப நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்ப வேறவங்கள மாதிரி நான் நம்புறதுக்காக மெனக்கடுறதெல்லாம் கிடையாது.
ம்.
இது எனக்கு தெரிஞ்சு நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். நிறைய பேர் நம்புறாங்க, நிறைய பேருக்கு தேவைப்படுறவங்க. ஜோசியத்தை நம்ப வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
கண்டிப்பா சார்.
ஏன் ஏன்னா ஜோசியத்தை நம்ப வச்சு நான் என்ன பண்ண போறேன்?
ம்.
ஏன்னா உங்களை நம்ப வச்சு எனக்கு காசு வர போறது இல்லை.
ம்.
உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் உங்களுக்கு வாழ் நான் என்ன என்ன சொல்றேன்னாங்க, உங்களை நான் கோடீஸ்வரன் ஆவீங்கன்னு கூப்பிடல, சரிங்களா?
ம்.
நான் உங்களுக்கு கோடீஸ்வரன் ஆகலாம், லட்சாதிபதி ஆகலாம், உங்களுடைய பிரச்சனைலாம் தீர்க்கலாம்னு நான் கூப்பிடவே இல்லை. வாழ்க்கையில மீண்டு வர முடியாம மீண்டு வர முடியுமான்ற சந்தேகத்தோட குழப்பத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் என்ன தேடி வரீங்க, அவ்வளவுதான். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, உங்க ஜாதகத்துல கூடயே படிச்சு சொல்றேன். நீங்க வந்தா வாங்க, வராட்டினா போங்க, இல்லைங்களா?
ம்.
என் பாக்கெட்டுக்கு எப்படி பணம் வரும்ன்றது எனக்கு விதி இருக்கு இல்லையா, அந்த விதி நடக்கும். அதனால எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. நான் மார்க்கெட்டிங் பண்றது கிடையாது, விளம்பரம் என்னுடைய எதுல வேணாலும் பாருங்க, என்னோட ஃபோன் நம்பர் வந்து மீடியாக்காரங்களா போடுவாங்களே தவிர நான் எங்கேயும் போடுறதெல்லாம் கிடையாதுங்க.
<laughs> ம்.
ஏன்னா எனக்குன்னு ஒரு விதி இருக்குல்ல.
ம்.
அப்ப ஜோசியத்தை யாரும் கூப்பிடவே தேவையில்லை. ஏன்னா ஜோதிடர்களை நீங்க தான் நாடி வரீங்க. காரணம், உங்களுக்கு அதுக்கு வாழ்க்கை மாத்துறதுன்னு சிலர் எதிர் எதிர்பார்த்து வராங்க.
ம்.
அது அது மாற்ற முடியாது, எல்லாருக்கும் தெரியும். ஆனா எவ்வளவு முயற்சி செய்யறோம், எல்லாரும் முயற்சி செய்யாம இல்லைங்க.
ம்.
நான் ஒரு இடத்துல சொன்னேன், ஒருத்தன் வந்து வேலை இல்லாமல் வீட்டில் உட்காந்துருக்கான், எப்போ பார்த்தாலும் செல்போன் கேம் விளாண்டுட்டே இருக்கிறான், பப்ஜி விளாட்றான், இல்லைன்னா டிவியை போட்டு கவுந்தடிச்சு படுத்துருக்கிறான். அவங்க அம்மா திட்டிகிட்டே இருக்குது. ஆனால் அவன் சும்மாலாம் இல்லைங்க. கூகுளில் போய் பார்த்தோம்னா அவன் வந்து எல்லா இடத்துலையும் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுறான், அப்ளிகேஷன் போடுறான், ஃப்ரெண்டுகள்கிட்ட ஃபோன் பண்ணி மெசேஜ் அனுப்புகிறான், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புகிறான். அவனுக்கு தெரிந்த வரைக்கும் அவன் என்ன செய்யறான், வேலை தேடுறான்.
வேல தேடுறான்.
அவனுக்கு கிடைக்கலன்னா அவன் என்ன பண்ணுவான்?
ம்.
அவன் அவனுக்கு கிடைக்கல, சரி அவன் தான் இருக்கான்.
ம்.
ஒருத்தன் கல்யாணம் பண்ணிட்டான், ரெண்டு புள்ள பெத்துட்டான், அவனுக்கு வேலை பறி போயிருச்சு, நாளைக்கு சோத்துக்கு வழி இல்லை.
ம்.
அவனும் என்ன பண்றான், வீட்டில் உட்கார முடியாம வெளியே போய் தேடுறான், கிடைக்கல. அவன் என்ன பண்ணுவான்? எத்தனை நாளைக்கு தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் நைட்டு உட்காந்து பேசுறாங்க. முன்னால எங்க அம்மாட்ட சொல்லிட்டா, எங்க அப்பாட்ட சொல்லிட்டா, எங்க தாத்தாட்ட பேசிட்டா, ஏதாச்சும் வேலை கேட்குமா, எல்லாத்துலையும் என்ன பண்றான், பேசுறான்.
ம். பேசுறான்.
அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணிட்டா யாரும் ஃபோன் எடுக்க மாட்டாங்க, மெசேஜ் பண்ணா எடுக்க மாட்டாங்க, ரிப்ளை வரல. அப்போ என்னதான் ஆக போகுது, எல்லாம் செத்து போயிடலாமான்ற அளவுக்குலாம் போறாங்க வேலை இல்லாமல், இல்லைங்களா? அப்போ என்ன செய்யறான்னா, எவனாச்சும் ஒருத்தனை பார்க்குறப்ப இப்படி ஒரு ஜோசிக்காரன் இருக்கிறான், காப்பான ஒரு ஆள் இருக்கிறான், அவன்கிட்ட போனால் எப்பன்னு சொல்லுவான். அதாவது வந்துங்க அவர் மாற்றலாம் மாட்டார், எப்போ லைஃப் சேஞ்ச் ஆகும், அது வரைக்கும் என்ன செய்யலான்றதை ஐடியா கொடுப்பான்றப்ப என்ன ஏன்ட்ட இல்லைங்க, ஏதாச்சும் ஒரு ஜோசிக்காரர், அது ஐம்பது ரூபா ஜோசிக்காரர் வந்து ஐம்பதாயிரம் ரூபா ஜோசிக்காரர் வரைக்கும் உங்களுடைய கெப்பாசிட்டியை பொறுத்து இல்லைன்னா உங்களுக்கு தேவையை பொறுத்து யார் மேலே நம்பிக்கை இருக்கோ போகிறாங்க.
ம். ம். ம்.
அவருக்கு கணிச்சு பார்த்துட்டு, தம்பி உங்களுக்கு இன்னொரு ஆறு மாதத்துக்கு இப்படி தான் இருக்க போகுது, நாளைக்கு சரியான எந்த ஜோசிக்காரன் சொன்னா அந்த ஆள் சரியில்லைன்னு அர்த்தம்.
ம்.
ஒருவேளை சரியான சரியானு சொல்லுவான். ஆறு மாதத்துக்கு இதே மாதிரி தான் இருக்கும் போது அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் மேனேஜ் பண்ணி தான் ஆகணும்.
ஆகணும்.
ஏதாச்சும் கடன் கடன் தான் வாங்கி போட்டு உருட்டு, இல்லைன்னா வீட்டில் இருந்தா நகை இருந்தால் பேங்க் அடமானம் வச்சு கொஞ்சம் பிள்ளையை பார்த்துக்க, மருத்துவ செலவுகள் வந்து அடுத்த வருஷம் இருக்குது. ஆனால் ஆறு மாதம் கழிச்சு கண்டிப்பாக அவனுக்கு வந்துடும். ஒருத்தர் வந்து எட்டு வருஷமாக வேலை இல்லாமல் இருந்தார். என்கிட்ட பார்த்த நேரம் அவர் என்ன சொல்றாரு, சார் உங்கள்கிட்ட வந்து பார்த்த ராசி அடுத்த மாதம் வேணாம். நான் சொன்னேன் அடுத்த மாதமே நல்லா இருக்கும் சார்னு சொன்னேன், வேலை கிடைச்சிச்சு.
ம்.
நான் அவருக்கு ராசியான ஆள்லாம் கிடையாதுங்க. அவர் ஜாதகம் அது சொல்லிருக்கு, நான் படிச்சு சொல்றேன். சில அதே ஆள் வந்து ஆறு வருஷத்துக்கு மேலே வந்தா என்ன சொல்லியிருப்பேன், இன்னும் ஆறு வருஷம் நீ சும்மா இருக்கணும் தான் சொல்லியிருப்பேன் இல்லைங்களா? அப்ப என்னன்னா நான் என்ன சொல்றேன்னா நடக்கிறத சொல்றோம்.
கண்டிப்பா.
உங்களுக்கு எப்ப வாழ்க்கை மேல தன்னம்பிக்கை குறையிறது இல்லைங்க, ஒரு பயம் வருதோ.
ம்.
ஏன்னா எல்லாமே வந்து லாஜிக்கா பேசலாங்க. இப்போ எவ்வளவு பகுத்தறிவாதிகள்லாம் இருக்காங்க, எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனா அவங்களும் நாளைக்கு நடக்க போற விஷயங்கள் தெரியாம தானே உட்காந்துருக்குறாங்க.
கண்டிப்பா சார்.
ஆஹ் அப்ப எல்லாருக்கும் அந்த வாழ்க்கை மேல பயம் இருக்கும்.
ம்.
மிகப்பெரிய ஆளா இருந்தாலும் ஒரு வெற்றி அடையும் போது ஏன் அழுகுறாங்க, அவங்க குடும்பத்துல இருக்கவங்க ஏன் அழுகுறாங்கன்னா அவங்களுக்கு நாளை வாழ்க்கை தெரியாததுனால தான். அப்ப நடந்த உடனே அவங்களால பூரிப்பு தாங்க முடியல.
ம்.
ஒருவேளை எல்லாத்துலேயும் அறிவாளிகள் அதை செஞ்சிருக்க கூடாது இல்லையா? அப்ப எல்லாருக்கும் வாழ்க்கையை பற்றிய பயமும் எதிர்பார்ப்பும் ஆர்வமும் ஆசையும் ஏதாச்சும் ஒன்று சொ ஏதாச்சும் நடந்துருமான்ற ஒரு ஒரு ஏக்கமும் இருக்கு. அந்த ஏக்கத்தை கொஞ்சம் முன்கூட்டியே உங்களுக்கு சொல்றவங்க, நாளைக்கு சிரிக்க போறோம், சந்தோஷமா இருக்க போறோம், அது சிரிப்புமா மாட்டோமா, இல்லைன்னா இப்படியே போயிருமா, வீணா போயிருமா. எனக்கு தெரிஞ்சு எனக்கு என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து எனக்கு ஃபோன் பண்றாரு, ரொம்ப கடன் வாங்கிட்டேன், நாளைக்கு ஊர் ஊரை விட்டு ஓடிடலான்னு முடிவு பண்ணிட்டேன், என்ன செய்யலான்னு கேட்குறாரு.
ம்.
அவர் கோடிக்கணக்கில் சொத்து இருக்குது, இந்த கோடிக்கணக்கான சொத்தை வித்தாலும் அவரால் இப்போ ஈடுகட்ட முடியாது. நான் வந்து ஃபேமிலி வந்து பெரிய நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இந்த வேலையை விட்டுட்டு ஓடிடுற அளவுக்கு அவருக்கு ப்ரெஷர் இருக்கு. அப்போ என்ன கேட்குறாருன்னா, வேலையை விட்டு ஓடிடலாமா இல்லை இந்த இதை சரி பண்ணிட முடியுமான்னு பார்த்து சொல்லுங்கிறாரு.
ம்.
பார்த்துட்டு சொல்றேன், நீ ஓடலாம் தேவையில்லை, ஆனால் ஒன்றரை வருஷம் நீ எங்கே போனாலும் விரட்டி பிடிச்சி அடிப்பாங்க உன்னை, அதனால் நீ இங்கிருந்தே சமாளி, ஆனால் கண்டிப்பாக ஒன்றரை வருஷம் கழிச்சு இதை மீண்டு வெளியே வந்துடுறேன்னு சொல்றேன்.
ம்.
அவர் மீண்டு போய் வெளியே வந்துட்டார். அப்போ அவர் அவர் அந்த இடத்துல முடிவெடுக்கிறார் இல்லைங்களா. நிறைய பேர் தற்கொலை முடிவுக்கு போறாங்க. அப்போ நான் நான் போய் அவங்களுடைய தற்கொலை முடிவை தடுத்ததானா நான் சொல்ல விரும்பல. அவங்களுக்கு விதி, தற்கொலை சாக மாட்டாங்க. எவன் கா எவன் காதுலையாச்சும் எவன் வாயிலையாச்சும் அந்த வார்த்தையை வாங்கி பொழைச்சிக்க போறாங்க. அப்போ அந்த வார்த்தை பெரும்பாலும் ஜோசியர்கிட்ட தான் இருக்குது.
ம்.
இப்ப நாற்பது வருஷம் பெத்து வளர்த்த அம்மாட்ட போய் கூட யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க.
ம்.
அம்மா என்ன சொல்றாங்க, தம்பி இந்த வேலையை செய்யாத, பார்ட்னர்ஷிப் போடாதன்னு சொல்றாங்க.
ம்.
எவனும் கேட்க மாட்டான் இல்லைங்களா. ஆனா யாருன்னே தெரியாது ஜோசிக்காரருக்கு இவங்களாவே காசை கொடுத்து சார் பார்ட்னர்ஷிப் போடாதனே போட மாட்டாங்க. அப்ப ஜோசியர் மேல ஒரு நம்பிக்கை இருக்கு.
ம்.
வெல்விசர் அப்படிங்கிறத கடந்து ஜோசிக்காரரு கொஞ்சம் நான் கரெக்டா சொல்லுவாரு அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு.
ம்.
அந்த நம்பிக்கை இன்னும் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் அவங்களோட லைஃப்ல நடந்துகிட்டு இருக்குன்றதுனால.
சரி, இப்ப வந்து கைரேகை பத்தி நம்ம இவ்வளவு விஷயங்கள் பேசிட்டோம் சார். கைரேகை அப்படின்றது வந்து முன் பக்கத்தை மட்டுமே நம்ம சொன்ன மாதிரி இருந்தது சார்.
ம் ம் ம்
இப்ப பின் பக்கத்துல வந்து ஆர்டிபிஷியலா ஒரு அடிபடுதோ இல்ல வந்து நீங்க சொல்ற மாதிரியான மச்சங்கள் ஏற்பட்டாலும் பின்பகுதியுமே நம்ம வந்து கணக்குல எடுக்கணும் சார்.
ம் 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 இல்லை, கைரேகையில பின்பகுதியை பத்தி பெருசா யாரும் பேசுறது இல்லை.
ம்.
என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடம் வந்து லைட்டா சைனிங்கா இருந்தா சுகர் வந்துருச்சுன்னு சொல்றாங்க. அதெல்லாம் சிம்டம்ஸ், ஓகேங்களா? உள்ள இருக்கிற ரேகைகளுடைய ஓட்டங்கள் தான். ஏன்னா கைரேகையில வெளியே யாருக்கும் பெருசா மாற போறது இல்லை, உள்ளதான் மாறுது.
ம். ம். ஓகே.
அது அடிபடுறது இல்லை. இப்போ அடிபடுறதுனா தான் தழும்பு. ஆனா உள்ள கைரேகைகளை அடிபட்டது இல்லையே, இல்லைங்களா?
ம்.
அது நம்மளுடைய தாட்டை வச்சு ப்ராசஸ் ஆகிருக்கு. அதனால உள்ளங்கை மட்டும்தான் ரேகைகள் பார்க்குற மாதிரி வேற எதையும் நம்ம பார்க்கல. கை கால் ரேகைலாம் பார்க்குறாங்க, அது எனக்கு தெரியல.
ஆ.
கை கைரேகை வரைக்கும் நம்ம இதுதான் வந்து லாஜிக்குங்க. அப்போ என்னன்னா, கிரகங்களுடைய பேசிக்ல இந்த கையை பிரிச்சுக்கிறோம்.
ம்.
ஆனா கிரகங்களுக்கும் கைக்கும் தொடர்பு இல்லை.
ம். இல்ல.
இது வந்து அதை நம்மளுக்கு ஜோசியம் ஆல்ரெடி தெரிஞ்சதுனால அதோடைய கோடு வேடை வச்சு கையை பிரிச்சுக்கிட்டு அதை பேசுறதுனால நம்மளுக்கு ஈஸியாக இருக்குன்றதுக்காக பிரிச்சு பேசுகிறோம்.
ம். ம்.
அதனால அந்த விரல்களுக்கு பேர் வச்சிருக்கோம். அந்த விரல்கள் எந்த பேர்ல இருக்கோ அந்த பேர்களில் விரல் ரேகைகள் டிஃப்ரெண்டாக இருந்துச்சுன்னா அந்த தன்மை அடி வாங்க போகுதுன்றது அர்த்தம்.
ம்.
இது மட்டும் பேசிக்காக புரிஞ்சுட்டா போதும். இதுக்கு மேலே ஜோசியத்தை ரொம்பலாம் போட்டு குழப்ப தேவையில்லைங்க. ஒரு ஒரு ஜா அப்படி கையை பார்க்குறோம், இந்த அந்த பிரச்சனைன்றப்ப ஆமா நம்மளுக்கு அந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளுக்குள்ளேயே ஒரு மனசை குழப்பிக்கிட்டு அப்படி ஜாலியாக ஓட்டிக்க வேண்டியதானே தவிர ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ணி.
இருக்கு. ம். சார், நம்ம சினிமா படங்கள்ல எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கைரேகையில இந்த இந்த தம் ஃபிங்கர்ல இருக்கிற ஒரு ரேகைகளுக்கு பேர் வச்சிருப்பாங்க சார். நாகப்பாம்பு வடிவத்துல இருக்கு, இது இந்த மாதிரியான வடிவத்துல இருக்கு. அந்த மாதிரி வடிவம் பொறுத்துமே வந்து பலன்கள் வந்து நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியுமா சார்?
இது மொத்தம் பதினோரு ரேகை தாங்க இருக்கு.
ம்.
மேரு ரேகை, தானிய ரேகை, சுழல், சங்கு, திரிசங்கு, இது மாதிரி ரேகைகள் பதினோரு ரேகை இருக்கு.
ம். ம்.
இந்த ரேகைகளை நம்மளுடைய கற்பனைக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணாலும் பேர் வச்சுக்கலாம்.
ஓகே.
இப்போ மேரு அப்படின்னா மேடுன்னு அர்த்தம்.
ம்.
அந்த ரேகைகள் மேடு மேடா போறது மேரு ரேகை.
ம்.
தானிய மாதிரி சின்னதா அப்படி அப்படி வளைஞ்சு வந்தா தானிய ரேகை, ஓகேங்களா? அப்ப அந்த அந்த உருவத்தை வச்சு பேர் வச்சு மச்ச ரேகைன்னு வச்சுருக்காங்க. டமார ரேகைனா உடுக்கை மாதிரி டமார ரேகைன்னு சொல்றாங்க.
ம்.
மச்ச ரேகைனா மீன் ரேகை.
ம்.
அந்த அந்த நம்மளா கற்பனையில ஒரு உருவம் வைக்கிறோம், அது ஏதோ டிஃப்ரெண்டா இருக்குன்னு சொல்றாங்களே தவிர அது டிஃப்ரெண்ட் எல்லாம் கிடையாது, அதுக்கு பேர்லாம் கிடையாது. நம்ம வைக்கிற பேர் தான். ஹஸ்த சாஸ்திரத்துல வந்து ஒவ்வொரு ரேகைக்கும் வேற வேற பேர்கள் வச்சிருக்காங்க.
ம்.
அது வாய்க்குள்ள நுழையாது. அவங்களும் இதே தான் அந்த அந்த சமஸ்கிருதத்துல பேர் வச்சுக்கிறாங்க. இது என்னன்னா இந்த ரேகைகள் இப்ப நீங்க சொல்றது வந்து கைரேகையை வைத்து ஓலை எடுத்து பார்க்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயில் வந்து கைரேகையிலிருந்து அவங்க என்ன பண்ணாங்க, ஓலைக்கு கன்வெர்ட் பண்ணி ஓலையிலிருந்து தான் எடுத்து படிக்கிறாங்க.
ம். ஆமா.
அப்ப கைரேகையை அவங்க முழுசா
எடுத்துக்கிறது இல்ல.
எடுத்துக்கிறது இல்லை. அவங்க வந்து வெறுமனே இந்த க கட்டவரல் ரேகை வச்சு தான் கட்டவரல் ரேகை வச்சு தான் எடுக்கிறாங்கன்றதுனால அது கைரேகையோட சேராது. அது வேற, அது வேற.
ம்.
இப்போ என்னன்னா எல்லா ரேகைகளும் பார்க்குறாங்க. கட்டவரல ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா எல்லா ரேகைகளும் மாறிக்கிட்டே இருக்கும். கட்டவரல் ரேகை மாறுறது இல்லை.
ம். ம்.
அதனால கட்டவரல் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே தவிர அப்படி எல்லா ரேகைகளுக்கும் பேர் இருக்குங்க. மொத்தம் அது இரநூறு முந்நூறு ரேகைகள் இருக்கு. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தீவு ரேகை, ஈட்டி ரேகை, தானிய ரேகை, நெற்கதிர் ரேகை, அருவா ரேகை, நம்ம கண்ணுக்குள்ள எப்படி காட்சி அளிக்குது அதுக்கெல்லாம் பேர் வச்சுக்க வேண்டியதான் இல்லைங்களா?
ஓகே.
ஓம் ரேகைன்னு பேர் இருக்கு. அது ஓம்லாம் இருக்காது. உத்து பார்த்தோம்னா இவன் சொன்னான்னா ஆமா அப்படி இருக்கும்னு தோணும். அப்படி ரேகைகளுக்கு பேர் வச்சுக்கிறாங்க. இது எல்லாமே வந்து என்னன்னா அதிர்ஷ்டத்தை கொடுத்துருமான்னு ஒரு நம்பிக்கை.
ம்.
எப்படி இந்த கிரகங்கள் யோகத்தை கொடுக்குமான்னு ஜோசிக்காரங்களுக்கு ஒரு அதீத ஆர்வம் இருக்கும், அது மாதிரி இந்த ரேகைகள் ஏதாச்சும் அதிர்ஷ்டத்தை கொடுத்துருமா, இவன் ரேகை இருக்குது அப்ப அப்ப யூனிக்கானமா இருக்கிறானா, இந்த இந்த யூனிக்கான ஒரு ரேகையா இருக்கு, இது யாருக்குமே இல்லையே அப்படின்னு பாக்குறப்ப ஒருத்தருக்கு நோய் யூனிக்கா நோய் வருதுன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு அந்த ரேகை வந்துச்சுன்னா அந்த அதிர்ஷ்டமா சொல்றது இல்லைங்களா?
ம். இல்லையே.
ஊர்ல இருக்கிறவங்க நோய் வரல, அந்த கடைசி வீட்டுக்காரன் மட்டும் நோய் வந்திருக்கு, அவனுக்கு ரேகை டிஃப்ரெண்டா தான் இருக்கும்.
ம்.
அப்போ அதிர்ஷ்டசாலி இல்லை அவன்.
ம். ம்.
துரதிர்ஷ்டசாலிக்கும் அதே மாதிரி யூனிக்கான ரேகைகள் வரும். அதனால யூனிக்னஸ் அப்படிங்கிறது தப்பு தான், நார்மல் தான் வந்து கரெக்ட்.
ம்.
அப்போ நார்மலான ரேகைகள் இருப்பது சிறப்பு. எங்கேயாச்சும் வட்டம் கிட்டம் சங்கு சக்கரம்லாம் இருந்துச்சு உள்ள அப்படின்னா கொஞ்சம் ப பஞ்சாயத்துன்னு அர்த்தம்.
Okay sir. இப்ப வந்து ஜோதிடர்கள் வந்து ஜோதிடர்கள் கிட்ட பிறந்த தேதி, நேரத்த குடுத்து நம்ம கணிச்சு வாங்குற ஒரு ஜாதகத்து மூலமா தான் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் கணிக்கிறோம் சார்.
ம் ம்
இப்ப கைரேகை அப்படின்றது மாறுபட்டது.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம கையிலே இருக்கு, நம்ம கூடவே இருக்கு, எப்பவுமே இருக்கு. அப்படிங்கிறப்போ இது ரெண்டுல எந்த முறை வந்து ரொம்ப சிறப்பா துல்லியமா கணிக்க முடியுது சார் உங்களோட பார்வை?
துல்லியம் அப்படிங்கிறது எக்ஸ்பீரியன்ஸ் தான், சரிங்களா?
ம்.
அதை விட்டுறலாம். இது ரெண்டுல எது பெஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாதகம் தான் பெஸ்ட்.
ம். ம்.
ஏன் அப்படின்னா ஜாதகம் மாறுறதே இல்லை.
ம்.
நீங்கள் பிறந்த நேரத்தை போட்டு கணிச்சோம்னா ஐநூறு வருஷம் கழிச்சு ஐயாயிரம் வருஷம் கழிச்சோம் இந்த ஜா இந்த ஜாதகம் கணிதங்கள் அப்படியே தான் இருக்கும்.
ம்.
ஆனால் கைரேகை என்பது உங்களுடைய வா வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி மாறுது, வளர வளர மாறுது.
வளர வளர மாறும்.
நிறைய பேத்துக்கு கை கட்டாயி விழுந்துருது இல்லைங்களா?
ம்.
ஆக்சிடென்ட்ல கை பிரச்சனை ஆயிருது. நிறைய பேத்துக்கு அந்த நான் சொன்ன மாதிரி தேங்காய் துருவி வச்சு குத்திக்கிறாங்க.
ஆமா.
அப்போ ஏதோ ஒரு சம்திங் அந்த கைரேகைகளை பிரச்சனை வருது. ஒர்க் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி மாறுதுன்றப்ப அதில் இன்னுமே வந்து அது சூழலுக்கு தகுந்த மாதிரி குழப்பங்கள் வருது.
ம்.
சில ரேகைகள் பிற்காலத்தில் மாறும்போது அந்த மாறக்கூடிய காலத்தில் தான் பிரச்சனை வருது. அப்போ இந்த மாற்றங்களை முன்கூட்டி நம்மளால கணிக்க முடியறதில்ல.
ம். கணிக்க முடியல.
அப்போ வந்து கைரேகை தற்காலிகமான பிரச்சனைகளை சொல்லும். இவர் என்ன பிரச்சனை மாட்டிக்குவாருன்றதை சொல்லலாம்.
ம்.
ஏன்னா சில ரேகைகள் இந்த ஆயில் ரேகை அடிபட்டா நம்மளுக்கு வந்து குடும்ப வாழ்க்கை சரியில்லைன்னு சொல்றோம்.
ஆமா.
அது திருப்பிலாம் ஒன்னெல்லாம் சேராதுங்க, ஓகேங்களா?
ம்.
நரம்பு வெட்டி வைப்பாங்க ஆப்ரேஷன்ல, அது மேலே வந்து சேராது, ஓகேங்களா?
<laughs>
இது வந்து கட்டான கட்டான தான். சில ரேகைகள் வளர்ந்து வளர்றது வந்து அதனுடைய கோணங்கள் மாறும் பொழுது சில முன்னும் மாறும் சொல்லுவேன்.
ம்.
பேசிக்கான விஷயங்கள் எப்பயுமே இண்டிகேட் பண்ணும்.
ம்.
சின்ன சின்ன விஷயங்கள், குடும்பத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள், இவருக்கு டெம்பரரியான மாற்றங்கள் எல்லாத்தையும் அப்பப்போ ரேகைகள் மாறுறப்ப புரிஞ்சுக்கலாம். தவிர ஆனால் பெர்ஃபெக்டா ஒரு ஒரு ஆளையே பார்க்காம, சரிங்களா, அவருக்கு எப்பயுமே நடக்கக்கூடிய தகவலில் சொல்லணும் அப்படின்னா ஜாதகம் தான் பெஸ்ட்.
ம். ம்.
கைரேகை என்பது ஜாதகம் இல்லாதவர்களுக்கு. இப்போ நான் வந்து என்கிட்ட கைரேகைன்னா நான் கைரேகை மட்டும் தனியாக பார்க்கறதே இல்லை.
ம்.
ஜாதகம் இருந்தால் தான் கைரேகையை கம்பைன் பண்ணி பார்ப்பேன். தவிர வெறும் கைரேகை மட்டும் பார்த்துட்டு நாளைக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் வரும்பொழுது அவங்களுக்கு கைரேகை மாறும், ஆனால் ஒரு கரும்புள்ளி தோன்றும், அந்த சம்திங் நடக்கும்.
ம்.
அப்போ வந்து நம்ம ஏன் சொல்றேன்னு கேட்பாங்க. அதனால வந்து இது இருந்தால் இது வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதை நம்ம சொல்லுவோம். அப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த மாதிரி பிரச்சனை வருது சார், உங்களுக்கு அம்மாவுக்கு ஏதாவது ஆப்ரேஷன் பண்ற மாதிரி இருக்குது, இந்த சந்திரமேட்டில் ஏதாச்சும் ஒரு மாற்றங்கள் வந்தால், ஆ நான் சொல்லுவேன், இந்த இடத்துல ஒரு கோடு இருக்கு, இந்த இடத்துல வட்டமா இருக்குல்ல, அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு மாற்றம் வந்தால் அந்த இடத்துல உங்க அம்மாவுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்றதை நீங்க புரிஞ்சுக்கோங்கன்னு நான் சொல்லுவேனே தவிர கைரேகையை பார்த்து அப்படி வெறும் கருவியை கைரேகை வச்சு நம்மளால சொல்ல முடியும்
ம். சொல்ல முடியாது. Okay sir. ஏன்னா வந்து நெறைய பேருக்கு வந்து கைரேகையில இவ்வளவு துல்லியமா கணிக்க முடியுதுன்றப்போ, அப்ப நம்ம வந்து ஜாதகத்த எடுத்து ஏற கட்டிடலாம் அப்படின்ற ஒரு நெனப்பு வந்துரக்கூடாது.
இல்லை. பண்ணலாம் பண்ணலாம், தப்பு ஒன்றும் இல்லைங்க. நம்ம சொல்றது எல்லாத்துக்கும் கைரேகை மாறிட்டு புள்ளி வச்சுலாம் இருக்காது.
அதான்.
கொஞ்சம் சிமிலரா ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயங்கள் சில விஷயங்கள் மறைக்கப்படலாம்.
ம். ம்.
ஆனா எல்லாமே புதுசு புதுசாலாம் அது அது பாட்டுக்கு விவசாயம் பண்ற மாதிரி மாறிட்டே இருக்கலாம்னு சொல்ல முடியாதுங்க. அது நிறைய வருஷத்துக்கு அப்படியே தான் இருக்கும்.
ம்.
என்னைக்காச்சும் ஒரு நாள் வாழ்க்கையில முக்கியமான இடத்துல மட்டும் மாறும்.
ம்.
அது என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் மாறுமே தவிர மீதி மேக்சிமம், அதாவது வந்துங்க அக்யூரசி அப்படிங்கிறது அக்யூரசி கிடையாது ஜோசியத்துல.
ம்.
ஏன் அப்படின்னா நான் அடிக்கடி சொல்றேன், இந்த ஜோசியத்துல வந்து எல்லாருமே ஜாதகத்தை போட்டு விளக்குங்கள்.
ம்.
லேட்டஸ்டா கூட ஒரு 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 ரெண்டு மூணு ஜோசியர்கள் கடையில கான்ட்ரவர்சி ஓடிக்கிட்டு இருக்கு. ரெண்டு மூணு நிறைய ஜோசியர்கள் கடையில நட்சத்திரம் தான் முக்கியம், நட்சத்திரம் முக்கியம் இல்லை, அது முக்கியம் இது முக்கியம்னு சொல்றப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் ஒரு ஜாதகத்தை போட்டு விளக்குறேன், நீ ஒரு ஜாதகத்தை போட்டு விளக்குன்ற மாதிரி போயிருக்கு.
ம். ஆ. ம். ம்.
ஜாதகத்தை போட்டு விளக்குறது முட்டாள்தனம்.
ம்.
ஏன்னா நம்ம என்னன்னா சயின்ஸா நடத்துறோங்க இல்லைங்களா? ஒவ்வொரு ஒரு ஜாதகத்துக்கு நடந்தது ஒன்னொருத்தனுக்கு அப்படியே அவன், ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் தனித்துவமானது, அவன் வாழக்கூடிய பகுதி, அவனுடைய அப்பா அம்மா எல்லாமே தனித்துவமானது.
நடக்காது. ம்.
இவனுக்கு நடந்தது அவனுக்கு அடுத்தவனுக்கு நடக்க வேண்டிய அவசியமே இல்லை.
அவசியம் இல்ல.
அப்ப நம்ம என்ன ஒரு ஜாதகத்தை வச்சுட்டு இதே மாதிரி கிரகணம் இருக்கு, அப்ப இவனுக்கு இதே தான் நடக்கும்னா அவன் முட்டாள்னு அர்த்தம் ஜோசிக்காரன் இல்லைங்களா?
ம்.
அவனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இது மாதிரி ஐநூறு ஜாதகம் பாக்குறப்ப தான் அவனுக்கு தெரியும்.
ம்.
ஐநூறு பேரும் புதுசு புதுசா ஆளுங்க வரும்போது தான் அவனுடைய கதை தெரியும்.
ம்.
ஆனா அந்த கதையினுடைய ஒரு ஒரு சிமிலாரிட்டி தெரியும். நம்ம என்ன சொல்றோம்னா, சார் இப்ப நான் இன்னைக்கு காலைல வந்த ஜாதகம், ஜாதகருடைய அவங்க அம்மா தான் பேசுறாங்க, ஜாதகருக்கு கல்யாணம் ஆகலைன்னு பேசுறாங்க. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஜாதகருடைய ஜாதகருடைய தாய் தந்தைக்கு இடையே ஒரு சிறிய விரிசல் தெரிகிறதுன்னு சொல்றேன். எனக்கு எல்லாம் புரியும், ஆனா நான் அப்படி சொல்லக்கூடாது, ஏன்னா யூனிக்னஸா இருக்கு.
ம். ஆ.
அப்படின்றப்ப அவங்க என்ன சொல்றாங்க, ஆமா சார் நீங்க சொன்னது உண்மைதான், என்ன விரிசல் அப்படின்னு கேட்கிறேன்.
ம்.
ஆமா சார் பிரச்சனை தான் சார், வீட்டுக்காரர் கூட இல்லையான்னு கேட்கிறேன்.
ம்.
ஆமாங்க வீட்டுக்காரர் கூட இல்லை. உங்களுக்கு வேற யாருடையாச்சும் ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்பட்டுச்சா அப்படின்னு கேட்கிறேன். வீட்டுக்காரரோட ஃப்ரெண்டோட எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்பட்டுச்சு, அதனால வீட்டுக்காரர் என்னை விட்டு போயிட்டார்.
ம்.
அப்ப இதே பலனை கொண்டு போயிட்டு இதே கிரக அமைப்பு வச்சுட்டு இன்னொருத்த இன்னொரு பொம்பளைட்டு போயிட்டு உங்க வீட்டுக்காரரோட ஃப்ரெண்டோட பழகிட்டியா, ஓடிப்பிட்டியாரா அவரு அப்படின்னு கேட்கக்கூடாது இல்லையா?
கேட்கக்கூடாது சார்.
அப்ப அதே மாதிரி ஜாதகம் இதுக்கு முன்னால ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னால வரப்ப நான் இதே கேட்கிறேன், வீட்டுக்காரருக்கும் உனக்கு பிரச்சனையா? ஆமா. என்ன ஆச்சுன்னா வீட்டுக்காரருக்கு வேற தொடர்பு.
ம். ம்.
அப்ப இது அப்பாவையும் அம்மாவையும் பிரிக்குது.
ம்.
அது என்ன காரணத்தாக பிரிக்குதுன்னு சொல்லி அந்த வீட்டுக்காரர் ஜாதகத்தை பார்க்கணும், இவங்க அம்மா ஜாதகத்தை பார்க்கணும்.
ம்.
இப்ப இந்த ஜாதகம் என்ன சொல்லுதுன்னா, அப்பா அம்மா ஒன்னா இல்லை, ஏதோ பிரிவு ஏற்படுது, இவங்க ஏதோ பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த ப இந்த பையனுக்கு உடைய அப்பாவுக்கு பிரச்சனை வரும்போது அம்மாவுக்கு ஆல்ரெடி எப்படியாச்சும் பிரச்சனை சமூகம் கொடுத்துரும்.
ம்.
அப்ப ரெண்டு பேரும் எங்கேயாச்சும் அடி வாங்குறாங்க. ஆனா காரணம் யாருடைய காரணம் முக்கியமா இருக்குன்றது நம்மளால யூனிக்கா என்ன சொல்ல முடியாதுங்க, சொல்ல முடியாது.
கணிக்க முடியாது.
அப்ப துல்லியம் என்பது ஜோசியத்துல கிடையாது. காரணம் என்னன்னா ஒவ்வொரு வாழ்க்கையும் தனித்துவமானது. நான் இனிமேல் தாங்க, அப்ப பாகுபலி படத்துக்கு முன்னால பாகுபலி வரலாறு எனக்கு தெரியாது சரிங்களா?
ஆமா. <laughs>
அது கதை எழுதுனவனுக்கே தெரிஞ்சிருக்காது. அவன் எடுத்து முடிச்சு ஸ்கிரீன்ல அவன் பாக்குறப்ப தான் ஸ்கிரீன் பிளே எழுதுனவனுக்கே தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா?
ம்.
அது அது ஃபைனல் ஆகணும்.
ம்.
அப்ப நான் சொல்லக்கூடிய பலன்கள் ஃபைனலானா தான். நீங்க சொல்லி ஆமான்னு சொல்லி நீங்க ஒரு கதை சொல்லி நான் சொல்லக்கூடிய கதையெல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் அது ரியல்.
ம்.
அது வரைக்கும் நான் என்னுடைய அனுமானமா தான் இருக்கும் இல்லைங்களா?
ம்.
பாகுபலி கதை கதையை ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட போய் சொல்லும் பொழுது அது கதையா தான் இருக்கும், அது ரியலா யாருக்குமே தெரிஞ்சிருக்காது இல்லைங்களா? அதுபோல எல்லா வாழ்க்கையும் பேசியதுக்கு பிறகுதான் புரியும். பேசும் வரைக்கும் அது அது ஒரு கதையா உள்ளே தான் இருக்கும். அப்ப நம்ம அந்த அந்த விஷயங்களை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கொண்டு வர முடியாது. ஒவ்வொரு ஒவ்வொரு தலை ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு
ம்.
புரியுதுங்களா? நான் இப்போ வந்து உதாரணத்துக்குங்க, நம்ம இப்போ ஒரு படத்தையே எடுத்துக்கோமே, ரெண்டு டீம் சரிங்களா? ரெண்டு டீமு ரெண்டு பேத்துக்கும் உட்காந்து ஒரே இடத்துல உட்கார வச்சு கதை சொல்றோம். கதை சொல்றவரு திரைக்கதை பெரிய புக்கு வச்சு ஃபுல்லா பக்கம் பக்கமா கதை சொல்றாரு சரிங்களா? ரெண்டு டீமையும் தனித்தனியா அனுப்புறோம் சரிங்களா? ரெண்டு டீமையும் தனித்தனியா அனுப்பிச்சு ரெண்டு பேரும் படம் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றோம்.
ஆ.
ரெண்டு படமும் ஓட்டுனா ஒரே மாதிரி இருக்குமா?
வாய்ப்பே இல்ல சார்.
அப்போ ரெண்டு பேத்துக்கு ஒரே கதை.
<laughs>
அது அது மாதிரி தான் அது மாதிரி தான் வந்து மனிதனுடைய வாழ்க்கை.
ம்.
கிரகங்கள் ஒன்றா இருக்கும், எல்லாமே ஒன்றா இருக்கும், ஆனால் வேற வேற கதை இருக்கும்.
அமைப்பு.
சரிங்களா? ஏன்னா அதுக்கு காரணம் வந்து கால தேச வர்த்தமான தேச சுருதி யுத்தி பேதம்னு சொல்லி நிறைய விஷயங்கள் அடிப்படையில் நான் அடிக்கடி சொல்லுவேன். இந்த ஜோதிட பலன் என்பது ஒரு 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 மூட்டை சர்க்கரை மூட்டை சர்க்கரை மூட்டையை வந்து டப்புன்னு வச்சோம்னா அந்த சர்க்கரைகள் அப்படியே உதிர்ந்து கீழே விழுகுது இல்லைங்களா? அந்த உதிர்ந்து விழுந்த அந்த சர்க்கரையினுடைய டேஸ்ட் தான் ஜோசியம்.
ம்.
வாழ்க்கைங்கிறது அவ்வளோ ஒரு மூட்டை. அந்த மூட்டையெல்லாம் அவங்களால புரிஞ்சுக்கவே முடியாது, கண்டிப்பா முடியாது.
முடியல.
ஏன்னா எல்லாருமே எதற்காக பிறந்திருக்கோன்னே தெரியலிங்க. அப்போ உட்காந்துக்கிட்டு எனக்கு எல்லாம் தெரியும், பிறவி இதெல்லாம் தெரியும்னு சொல்றதுதான் டுபாக்கூர் வேலை. அப்போ சம்திங் இது வந்து துல்லியம்ங்கிறது கிடையாது, எக்ஸ்பீரியன்ஸ் தான் துல்லியம். நான் நிறைய ஜாதகங்கள் பார்த்துருப்பேன். அப்போ எனக்கு நான் என்ன செய்வேன், சிமிலரான வேர்ட்ஸை சொல்லுவேன். அப்போ உங்களுடைய குடும்பத்துக்குள்ள இப்படி ஒரு பிரச்சனை தெரியுது, அவங்க அவங்க நடந்திருந்தா நிறைய பேர் ஒத்துக்குவாங்க, சில பேர் ஒத்துக்க மாட்டாங்க. இல்லைங்க சார் அப்படி ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? இப்போ மூணு வாரத்துக்கு முன்னால் ஒரு பொண்ணு ஃபாரின்ல இருக்கிறாங்க.
ம்.
அந்த பொண்ணு வந்து என்கிட்ட ஜாதக பலன் கேட்குறாங்க. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, ஜாதகருடைய குடும்பத்தில் அப்போ புருஷன் ஜாதகம் பொண்டாட்டி ஜாதகம் ரெண்டும் கொடுக்குறாங்க. ஜாதகருடைய குடும்பத்தில் ரெண்டு திருமணம் ஆன ஆள் யாருன்னு கேட்குறேன். அந்த பொண்ணு யோசிக்குது, யோசிச்சுட்டு இல்லைன்னு சொல்லுது. நான் என்ன சொன்னேன், உனக்கு தெரியாதுன்னா வீட்டுக்காரர்கிட்ட கேளுன்னு சொல்கிறேன். வீட்டுக்காரர்கிட்ட கேட்கிறார், வீட்டுக்காரர் அங்கேருந்து இல்லை இல்லை அப்படிங்கிறாரு. ஆமாங்க சார், இல்லைங்க சார் அப்படிங்கிறாங்க. சரி விட்டுருங்கம்மான்னு சொல்லிட்டு நான் பலன்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறமா ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு எனக்கு மெசேஜ் வருது.
ம்.
சார் எங்கள் வீட்டுக்காரர் வீட்டில் இருந்தார், பேசுனா சண்டை வரும், எங்கள் வீட்டுக்காரருக்கு நான் ரெண்டாவது பொண்டாட்டி தாங்கிறாங்க.
ம்.
ஓகேங்களா? இதை பேசித்தான் சண்டை எங்கள் வீட்டில்.
ஆ.
சரிங்களா? இதை பேசினா வீட்டுக்குள்ள சண்டை வந்துட்டே இருக்குது.
ம்.
நான் பேசுறப்ப அவர் என்ன முறைக்கிறார், நீங்கள் கே நீங்கள் கேள்வி கேட்டுன்னு அவர் என்ன முறைக்கிறாரு, தர்ம சங்கடம் ஆயிடுச்சு.
ம். ம்.
சரி எதுக்கு சண்டை திருப்பி வந்து சொல்லிட்டு நான் வேணாம் இல்லைங்கன்னு சொல்லிட்டேன். அவர் போனதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், சார் அவருக்கே இது ரெண்டாவது திருமணம் தான், நான் வந்து ரெண்டாவது மனைவியை தான் வந்திருக்கேங்கிறாங்க.
ம்.
அப்போ இது மாதிரி சுச்சுவேஷன் நம்ம பலன் சொல்லும்போது அவங்க மறுத்து பேசுனாங்கன்னா நம்ம என்ன செய்ய முடியும்?
சரி விடுங்கன்னு.
துல்லியம் போயிடும். அப்போ இது இது மாதிரி தான். அப்போ இன்னொரு விஷயம், நம்ம பேசக்கூடிய தகவல்கள் அவங்களுக்கு தெரியாம கூட இருக்கலாம்.
ம்.
அப்பாவுக்கு ரெண்டு திருமணமானு கேட்போம், அப்பா கனெக்ஷன்ல இருந்தது இவருக்கு தெரியாம கூட இருந்திருக்கலாம் இல்லைங்களா? அப்ப இது மாதிரி நிறைய. அப்போ பலன் என்பது எல்லாத்தையும் பேசி காம்ப்ரமைஸ் ஆகி புரிஞ்சு வந்து நீங்க ஒரு கதை சொல்லி எல்லாம் கதைகள் கம்ப்ளீட் ஆகும்போது அது பலனாக வருமே தவிர அது வரைக்கும் கொஞ்சம் தோராயமான பலனாகவே வரும். எனவே இந்த துல்லியம் என்பது ரெண்டுலையுமே இல்லை. ஆனா இந்த ஜோசியத்துல ஜாதகத்துல இன்னும் கொஞ்சம் நெருங்கி போகலாம், கைரேகையில கொஞ்சம் நெருக்கம் கொஞ்சம் கம்மியா இருக்கு, அவ்வளவுதான்.
ம். கம்மியா இருக்கும். Okay sir. அ இந்த கைரேகை, ஜோதிடம் இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் என்னென்ன? ரெண்டையும் எப்படி அணுகணும் அப்படின்றத நேயர்களுக்கு நீங்க ஒரு சர்க்கரை டீஸ்பூன் குடுத்த மாதிரி ஒரு தெளிவான ஒரு விளக்கம் குடுத்திருக்கீங்க சார். கண்டிப்பா இத பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.